Hello friends, welcome to Harshiyum naanum channel. இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான இறால் தொக்கு வந்து ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இது நிறைய பேருக்கு ரொம்ப ஃபேவரேட்டான டிஷ்ஷாக இருக்கும். சரி வாங்க, அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் அரை கிலோ இறாலை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு பேனில் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு தேவையான பொருள் ஃபஸ்ட்டு நம்ம போட்டு தாளிச்சிடலாம். இதுக்கு ஒரு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது நல்லா பொரிஞ்சோன்னே நம்ம அடுத்து வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிடலாம். ஈஸியாக டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு இறால் தொக்கு தான் இது. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதுமாரி ஒரு அதே சைஸு ஒரு தக்காளியும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கணும். ஒரு ரொம்ப வதக்கணும்னு தேவையில்லை, ஒரு கண்ணாடி பதத்தில் நம்ம வதக்கிக்கிட்டால் போதும். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நான் வதக்கிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கணும். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம் ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எல்லாம் இந்த எண்ணெயிலே போட்டு லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும், கருக விடாமல். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஸோ எல்லாமே இந்த வந்து எண்ணெயிலே வந்து நம்ம ஒரு ஒன் மினிட் வந்து அப்படியே வதக்கிக்கணும். அடுத்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க இறாலை இந்த மசாலாலே போட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து அதுலேயே வந்து நல்லா வதக்கிக்கணும். ஸோ அப்போ வந்து இந்த மசாலா எல்லாமே வந்து அதில் அந்த இறால்குள்ளே நல்லா இறங்கிடும். இந்த இறால் தொக்கு வந்து நம்ம சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பையும் போட்டு நான் அதோடையே நான் நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ இப்போ வந்து நல்லா ஓரளவு மசாலா வந்து அந்த ப்ரானோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ இது வேகிறதுக்கு தேவையான ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இது குக்காக வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கும். ஓவர் குக் ஆகக்கூடாது. ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஒரு மூடியை போட்டு மூடி நம்ம நல்லா வேக விட்டுறலாம். இதுக்கு ஒரு தேங்காய் மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு அரை பவுல் தேங்காய் மூடி, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் மிளகு, இது எல்லாத்தையும் நம்ம தேங்காவோட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ நடுவில் நடுவில் அந்த லிட்டை எடுத்துட்டு நம்ம லைட்டாக வந்து கிண்டி விட்டுக்கணும். ஸோ இப்போ வந்து நான் அந்த அந்த தேங்காய் மசாலா வந்து அரைச்சிட்டேன். ஸோ இந்த அரைச்ச தேங்காவை வந்து நம்ம அந்த தண்ணியோடையே ஆட் பண்ணிடலாம். கொதிக்கிற அந்த தண் மசாலா தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த தேங்காய் நம்ம ஆட் பண்ணோன்னே இந்த தொக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு ட்ரை ஆக ஆரம்பிக்கும். அப்பப்போ நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். கடைசியாக இதுக்கு தேவையான அரை ஸ்பூன் கரம் மசாலா அதையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு. ஸோ இப்போ த்ரீ மினிட்ஸில் வந்து ட்ரை ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம அடுப்பை ஃபுல்லாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஸோ ஓரத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா திக்கான கிரேவியாக வந்துட்டு ஃபைனலாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா அருமையான இறால் தொக்கு ஈஸியாக ரெடி ஆகிட்டு. ஸோ இது எல்லா மீல்ஸுக்குமே இது சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.